கடந்த சில நாட்களாக தங்கம் விலை சர்வதேச சந்தையில் அதிவேகமாக சரிந்து வருகிறது. கடந்த 3 நாட்களில் மட்டும் சர்வதேச அளவில் தங்கம் விலை சுமார் 13 விழுக்காடு வரை வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்த சரிவு பொதுமக்களுக்கு ஓரளவு நிம்மதியை அளித்தாலும் தங்க வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள வியாபாரிகள் எதிர்கால விலைப்போக்கை கணிக்க முடியாமல் குழப்பத்தில் உள்ளனர். இன்று உயர்வை சந்தித்திருந்தாலும் கடந்த சில நாட்களாக சரிவடைந்து மக்களிடையே எதிர்பார்ப்பை அதிகரித்துவிட்டது. சர்வதேச சந்தையில் கடந்த ஜனவரி 28ஆம் தேதி தங்கம் விலை வரலாற்று உச்சத்தை தொட்டது. அன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கம் $5,480 உயர்ந்தது. இதன் தாக்கமாக சென்னை உள்ளிட்ட இந்திய நகரங்களில் தங்கத்தின் விலை 17,000 ரூபாய் வரை உயர்ந்து அதிர்ச்சியளித்தது. ஆனால் இந்த உச்சத்திற்கு பிறகே தங்கத்தின் சரிவு தொடங்கியது. ஜனவரி 29ஆம் தேதியே தங்கம் விலை ஒரு அவுன்ஸுக்கு $5,100 குறைந்தது. இதன் எதிரொலியாக ஜனவரி 30ஆம் தேதி இந்திய சந்தையில் தங்கம் விலை ஒரே நாளில் கிராமுக்கு ரூபாய் 950 வரை சரிந்தது. இடையே மீண்டும் விலை உயர்ந்து 5,300 முதல் $5,450 வரை சென்றாலும் அந்த உயர்வு நீடிக்கவில்லை. அதே நாளில் மீண்டும் $5,130 வரை சரிவு ஏற்பட்டது. ஜனவரி 30ஆம் தேதி பல வாரங்களுக்கு பிறகு தங்கம் விலை $5,000 கீழ் வந்தது. வர்த்தகம் $4,800 முடிந்தது. இதன் தாக்கமாக ஜனவரி 31ஆம் தேதி இந்திய சந்தைகள் 22 கேரட் ஆபரண தங்கம் 15,000 ரூபாய்க்கும் கீழ் இறங்கியது. இந்த சரிவுக்கு முக்கிய காரணமாக அமெரிக்க பெடரல் ரிசர்வ் தலைவர் மாற்றம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெரோம் பவல் பதவிக்காலம் முடியும் நிலையில் புதிய தலைவராக கெவின் வார்ஷ் நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து தங்கம் விலை சரிவை சந்திக்க தொடங்கியது. வட்டி விழுக்காடு உடனடியாக குறைக்கப்படாது என்ற எதிர்பார்ப்பே டாலரின் மதிப்பை உயர்த்தி தங்கத்தின் விற்பனை அழுத்தத்தை அதிகரித்துள்ளது. பொதுவாக நிலையான முதலீடாக கருதப்படும் தங்கம் தற்போது குறுகிய நேரத்தில் $100 வரை ஏறி இறங்குவது சந்தையில் அபூர்வமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதுவே முதலீட்டாளர்களையும் வர்த்தகர்களையும் குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. இப்போது சொல்லப்படும் காரணிகள் நடந்தால் தங்கம் விலை மேலும் கூட சரிய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அவை என்னவென்றால், அமெரிக்க வட்டி விழுக்காடு நீண்ட காலம் உயர்ந்த நிலையில் தொடர்ந்தால், டாலர் மதிப்பு மேலும் வலுப்பெற்றால், தங்கத்தில் அபாயம் அதிகமான சொத்துக்களின் விற்பனை அழுத்தம் என்று சொல்லப்படும் ரிஸ்கி அசட் செல்லிங் பிரஷர் அதிகரித்தால் மற்றும் உலக சந்தைகளில் முதலீட்டாளர்கள் லாபம் எடுத்துக் கொள்ளுதல் போன்றவை நடந்தால் இன்னும் கூட தங்கம் விலை சரியலாம் என கணிக்கப்படுகிறது.